பாஜக போலி செய்திகளை பரப்பி பிரச்சாரம் செய்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை தமுக்கத்தில் BSNL தொலைத்தொடர்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சு. வெங்கடேசன், தங்க தமிழ்செல்வன், சச்சிதானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய MP சு. வெங்கடேசன், தூய்மை பணியை தனியாருக்கு கொடுக்கும் முடிவை தமிழ்நாடு அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தினார். தூய்மையை கடைபிடிக்கும் நகரங்கள் பட்டியலில் 40வது இடத்தில் இருந்த மதுரையை அசுத்தமான நகரம் என பாஜகவை சேர்ந்தவர்கள்தான் பரப்பினார்கள் என்று குற்றம் சாட்டினார். நகரத்தின் குப்பை எப்படி அகற்றப்பட வேண்டுமோ அதுபோல அரசியலில் இது போன்ற பொய்க்குப்பைகள் அகற்றப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
கடைசி 10 நகரங்களின் பட்டியலை எடுத்து அதை அப்படியே தலைகீழ மாற்றி முதல் இடம் மதுரை, ரெண்டாவது இடம், மூணாவது இடம் போட்டு ஒரு செய்தியை பாஜகவை சேர்ந்தவர்கள் அதை பரப்பினார்கள். அதான் உண்மை. அதாவது நகரத்தின் குப்பை எப்படி அகற்றப்பட வேண்டுமோ அதே போல அரசியலில் இதை போல பொய்களை பரப்புகிற குப்பைகளும் அகற்றப்பட வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.